அனைவருக்கும் வணக்கம். போன வாரம் ஸ்ரீரங்கம் போயிருந்தப்போ கோயில் முகப்பில் இந்த சிறுவனை பார்க்க நேர்ந்தது. பச்சை வேர்க்கடலை விற்று கொண்டிருந்தான். வாங்கிக்கோங்க என்று என் மகளிடம் கெஞ்சி கொண்டிருந்தான். என் மகள் வேணாம்பா என்று சொல்லிக்கொண்டே இருந்தாள். அவனும் விடுவதாக இல்லை. அக்கா அக்கா வாங்கிக்கோங்க என்று வற்புறுத்தவே வேர்க்கடலை வேணாம், பத்து ரூபாய் வேணா தரேன் வாங்கிக்கோ என்றார். அவன் வாங்க மறுத்து, என் குடும்ப சூழ்நிலை காரணமாக பள்ளி முடிச்சிட்டு சாயந்தர நேரத்தில் தான் இந்த வேர்க்கடலை வியாபாரம் பண்ணுறேன். ஒரு பாக்கெட்டு இருபது ரூபாய்க்கு விற்றா எனக்கு அஞ்சு ரூபாய் கிடைக்கும். முப்பது பாக்கெட்டு விற்றுடுவேன், நூற்றம்பது ரூபாய் கிடைக்கும். நான் ஒன்றும் பிச்சை எடுக்க விரும்பலை. என்னை இது மாதிரி இலவசமாக பணம் கொடுத்து சோம்பேறியாக ஆக்க முயற்சிக்காதீங்க. ஒரு வாட்டி நான் இப்படி வாங்கிட்டா நாளடைவிலே அதுவே எனக்கு பழகி போயிடும். வியாபாரம் செஞ்சு சம்பாதிக்க நினைக்கிறேன். வேணும்னா காசு கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க, இல்லைன்னா விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு நடக்க ஆரம்பித்தான். என் மகளுக்கு பொலார் என்று கன்னத்தில் அரைந்தது போல இருந்தது. இருபது ரூபாய் கொடுத்து வேர்க்கடலை வாங்கினார் என் மகள். விடியற்காலை எழுந்து எங்கே போய் வாங்குறான், அதை எப்படி பொட்டலம் போடுகிறான் அப்படின்ற விவரங்களை சொல்லிக்கொண்டே வந்தான். அவன் நிறைய விஷயங்கள் பேச பேச என் மகள் பிரமித்து போய் கேட்டுக்கொண்டே வந்தார். சரி வா, ஏதாச்சும் வாங்கி தர்றேன், சாப்பிட்டு போ என்றார். அதற்கும் மறுத்தான். அக்கா, நான் இதுலேயும் ரொம்ப கட்டுப்பாடோட தான் இருக்கேன். யார் எது வாங்கி கொடுக்கணும்னு முயற்சி செஞ்சாலும் வேணாம்னு சொல்லிடுவேன் அப்படின்னு சொன்னான். ஏண்டா அப்படின்னு கேட்டால், ஒரு முறை யாராச்சும் வாங்கி கொடுத்து அதை நான் சாப்பிட ஆரம்பித்தா அதுவும் நாளடைவிலே பழகி போய் எந்த வேலையும் செய்யாமல் யாராச்சும் வாங்கி கொடுப்பாங்களா அப்படின்ற எண்ணமே என் வாழ்க்கையில் வந்துடும். இதுவும் ஒரு வகையான சோம்பேறித்தனத்துக்கான வழிதான் அப்படி என்று சொல்கிறான். அரசு பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கின்றான். அம்மா கோவில் வாசலில் பூ வியாபாரம். அவரை காண்பித்தான். பாவம், உடலெல்லாம் ஒட்டி போய் ஈனஸ்வரத்தில் யாருடனோ பேசிக்கொண்டிருந்தான். மொத்தம் இவனுடன் சேர்த்து ஆறு பிள்ளைகள். இவனுக்கு இரண்டு தங்கைகள், இரண்டு அக்கா, ஒரு அண்ணன். அப்பா நோய்வாய்ப்பட்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இறந்து போயிட்டாராம். குடும்பத்துக்கு மாதம் எவ்வளவு செலவாகுதுன்னு பட்ஜெட் போட்டு பார்த்து இவங்க இவங்க இவ்வளவு சம்பாதிக்கணும்னு கணக்கு போட்டு சம்பாதிச்சுக்கிட்டு பள்ளிக்கும் சென்று எல்லாரும் ஏதோ ஒரு வியாபாரம் செய்து குடும்பத்தின் செலவுகளை கவனித்துக் கொள்கின்றார்களாம். படிப்பு எப்படிடா என்று கேட்டாள் மகள். மூன்று ரேங்க்குள்ளே வந்துடுவேன்க்கா என்றான். கடைசியாக உன் பெயர் என்னடா என்று அவனிடம் என் மகள் வினவ ரங்கநாதன் என்று சொன்னான். அவன் போன பின்னர் அந்த ரங்கநாதனே வந்து எனக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்து சென்றது போன்ற ஒரு உணர்வு ஏற்பட்டது என்று என் மகள் சொன்னாள். வறுமையில் வாடும் ஒரு சிலர் குடும்ப சூழ்நிலை காரணமாக வாழ்க்கையில் உழைக்க சோம்பல் பட்டு கொண்டு பிச்சைக்காரர்களாக மாறிவிடுகின்றார்கள். அவர்களுடைய வாழ்க்கை சக்கரம் அதிலேயே உழன்று முடிந்து போய்விடுகின்றது. திறமையும் உழைப்பும் இருந்தும் யாசகம் கோராமல் எதையாவது செய்து சம்பாதிக்க வேண்டும் என்று கருதும் இது போன்ற சிலருக்கு ஆதரவு என்ற வகையில் இந்த சமுதாயம் பரிதாபப்பட்டு எதையாவது கொடுத்து அவர்களை பிச்சைக்காரர்களாக மாற்ற முயற்சிக்கின்றது. இது சமுதாயத்திற்கு தெரியாமலேயே பரிதாபம் உதவி என்ற பெயரில் நடந்து போகும் ஒரு விஷயம்தான். இதில் சிக்காமல் ஒரு சிலர் அதிலிருந்து தப்பித்து ஒரு குறிக்கோளுடன் உழைத்து வெற்றி பெறுகிறார்கள். இந்த சிறுவனது பேச்சில் ஒரு நம்பிக்கையும் தெளிவும் இருந்தது. கண்களில் ஒரு பிரகாசம் தெரிகின்றது. இவன் வாழ்க்கையில் உழைத்து வெற்றி பெறுவான் என்று நம்பிக்கையும் இருக்கின்றது. உண்மையிலுமே இந்த சிறுவனை நம்ம பாராட்டியே ஆகணும். அவ்வளோ ஒரு மிகப்பெரிய காரியத்தை வந்து செஞ்சிகிட்டு இருக்கான். யாரிடமும் வந்து யாசகம் வாங்கக்கூடாதுன்று ஒரு குறிக்கோளோடு இருக்கிற இந்த சிறுவனை நீங்கள் பாராட்டணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.